பாஜக வந்து சிறுபான்மை இருக்கு, அதாவது இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிராக செயல்படுது அப்படின்றது வந்து தமிழகம் முழுவதும் பரவலாக ஒரு கருத்து இருக்கு.
சிறுபான்மையினருக்கு வந்து முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்பட வேண்டும் தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
அப்ப கொடுக்கலன்றீங்களா?
நான் கொடுக்கலன்னு சொல்ல வர மாட்டேன், இன்னும் அதிகப்படுத்த வேண்டும், இன்னும் அதிகப்படுத்த வேண்டும் தான் என்னுடைய கோரிக்கை.
பாஜக கொடுக்கல, நீங்களே ஆக்சுவலா வந்து கொடுக்கலன்னு சொல்றீங்க, அப்ப வந்து கம்மியா இருக்குன்றீங்க.
ஆமா, அதாவது சிறுபான்மைகள் வந்து அந்த இடத்துல வந்து வந்து
ஸோ அப்ப அந்த கம்மியா இருக்கு நீங்களே ஒத்துக்கிறீங்கன்னா அப்போ வந்து இதுவும் தோல்வி காரணம்ன்றீங்க. இப்ப பாஜக தோல்விக்கு இது ஒரு காரணம்.
யூபியில வந்து பார்ப்போம்னா 48 இடத்துல வந்து இன்னைக்கு வந்து பறி போயிருக்குது. கிட்டத்தட்ட வந்து 70-80% வந்து சிறுபான்மை ஓட்டு வந்து அங்க விழல, தமிழகத்திலயும் விழல.
நீங்க சொல்றதை பொறுத்து பார்த்தா பாஜக இன்னும் வந்து ஒரு கணிசமான வாக்குகளை பெறணும் அப்படின்னா இஸ்லாமியர்களுக்கு வந்து ஃபேவர் பண்ணணுன்றீங்க.
நிச்சயமா பாப்போம்னா தமிழகத்துல வந்து ஜாதியை வச்சு மதத்தை வச்சுதான் வந்து என்னன்னா வந்து எல்லாருக்கும் சீட்டை கொடுக்குறாங்க, பதவி கொடுக்குறாங்க. ஒரு 40ல 3 சீட்டு அவனுக்கு 4 சீட்டுன்னு சொல்லும் போது இஸ்லாமியர்களுக்கும் வந்து ஒரு 3-4 சீட் கொடுங்கன்னா என்னுடைய கோரிக்கையை வைக்கிறேன்.
அப்ப பாஜக இஸ்லாமிய சீட்டு தரலன்றீங்களா?
இந்த தடவை 40ல வந்து ஒரு சீட்டு வந்து தரலையே.
நீங்க என்ன சொன்னீங்க, 400+ ஜெயிப்போம் அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் முழுக்க முழுக்க தேர்தலுடைய முந்தைய கருத்து கணிப்பும் சரி, தேர்தலுடைய பிந்தைய கருத்து கணிப்பும் சரி, அப்படி தான் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க, அப்படி தான் நடந்தது. ஆனால் அது நடந்த போது தேர்தலோட முடிவை பார்த்தீங்க அப்படின்னா
இவி மிஷின்ல வந்து மோடி மாத்திட்டாரு, தேர்தல் ஆணையம் அவருக்கு சாதகம்னு வந்து சொன்னீங்கல்ல, இன்னைக்கு அதே இவி மிஷினால வந்து நீங்க வந்து ஜெயிச்சிருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு சந்தேகம் தீர்ந்துதா? மக்கள் தயவு செய்து சிந்திக்கணும். ஏன்னா இவங்க ஜெயிச்சாங்கன்னா வந்து அது வந்து தர்மத்தின் வெற்றி. ஆனா இதே வந்து பிஜேபியில் மோடி ஜெயிச்சிட்டாருன்னா உடனே வந்து தேர்தல் ஆணையம் அவர் பக்கம் இவி மிஷின்ல ஏதோ ஒரு மறைமுகமாக பண்ணிட்டாருன்னு சொல்லி என்னென்னலாம் கதை வந்து அவுத்து விட்டாங்க. இப்போ நான் கேட்குறேன், இந்த இவி மிஷின் சரியில்லை, நீங்கள் வந்து நான் மறுபடியும் வந்து தேர்தல் நடத்துங்கன்னு சொல்லி உங்களால் கோரிக்கை வைக்க முடியுமா?
இல்லை, இதை கூட பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் ஒரு சாரார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ வாரணாசியிலே பார்த்தீங்கன்னா மோடி வந்து ஸ்டார்டிங்லேருந்து பின்னாடியில் இருந்தாப்புல, பின்னாடி வந்து தான் முன்னிலை அப்படின்னு சொல்லி நிரூபிச்சாங்க அப்படின்னாங்க. ஏன்னா 232 தொகுதியில், அதாவது பாஜகவோட கோட்டை அப்படின்னு சொல்கிற ஊபியிலே பார்த்தீங்கன்னா அதுக்கான சீட்டு வந்து பலம் இழந்து பாஜக இருக்குது. ஸோ அதை அந்த கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க அவங்க.
இன்னைக்கு பிஜேபி வந்து 23 இடத்துல நின்றுருக்கிறாங்க, 11.12 இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரல. ஆக மொத்தத்தில் 3 மடங்கு வந்து இன்னைக்கு தமிழகத்தில் வந்து பர்சன்டேஜ் பார்க்குறீங்க. இப்போ ஒரு நீங்கள் வந்து நான் உங்களை கேட்குறேன், இதை இந்த கிராஃபை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? கிராஃபை இப்படி போகிறது பார்ப்பீங்களா, இல்லை இந்த அளவில் போகும்போது பார்ப்பீங்களா? இன்னைக்கு திமுக தான் வந்து வீழ்ச்சியில் வந்தது. திமுக வந்து அதிமுக கிட்ட பேரம் பேசியிருக்கிறாங்க, பிஜேபி வந்து தமிழகத்தில் உள்ள வந்துடும். அதனால வந்து என்ன பண்ணாங்கன்னா இது ஜமாத்துகளை கூப்பிட்டு ஒரு மீட்டிங்கே நடந்தது.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா திமுகவும் அதிமுக மறைமுக கூட்டணியாக இருந்தான்னு சொல்கிறீங்க. இப்போ
உண்மையா சொல்றேன், கொண்டி கொண்டி நிப்பியா, ஒத்தையா நிக்க நிப்பியா? அதிமுக கேட்கறதுக்கு தைரியம் இல்லை, திமுக கேட்கறதுக்கு தைரியம் இல்லை. ஏன்னா அவருடைய கைக்கூலியால அவர் தெரியும். ஆனா அவர் பிஜேபிக்கு வந்து சவால் விட்டதுக்கு இல்ல, அதாவது சீமானை வந்து அதை தான் சொல்ல வரேன்.
இல்லை, சீமான் பார்த்தீங்கன்னா சீமானோட ஓட் பேங்க் அதிகமாயிருக்குல்ல.
ஊருக்கு முன்னாடியே என்னுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அந்த இடத்துல வந்து சேலஞ்ச் பண்ணாரு. இன்னைக்கு மாநில தலைவர் அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டில் கொண்டு போன வியூகம் வெற்றி அடைஞ்சிருக்குது.
இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் கட்சியோட முதல்ல இருந்த ஓட் பேங்க் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறது 2% கூடி இருக்கு. 8 மேலே அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்ற மாதிரி அவங்க கொண்டு வந்துட்டு மாதிரி அவங்க கட்சி சார்பாக சொல்கிறாங்க. ஆக்சுவலி இதை பற்றி இப்போ நாம் தமிழோட வளர்ச்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க.
இப்போ நீங்க சீமான் கேட்குறீங்க. இன்னைக்கு சீமான் வந்து 12 வருஷமா வந்து என்ன பண்றாரு, அவர் தனித்து நிற்கிறேன்னு சொன்னாரு. இப்போ 2026 தம்பிக்காக வெயிட்டிங் சொன்னார்ல, எதனால சொன்னாரு?
ஒரு கூட வந்து சேருன்னு தான் சொல்றாரே தவிர நான் கூட சேருன்னு சொல்லலையே.
அதாவது ஒரு விஷயத்த சொல்றேன் கேட்டுங்க, சீமானுக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா சீமான் வந்து இது வரைக்கும் வந்து அதிமுகவும் திமுகவும் பி டீமா இருந்து பணத்தை வாங்கிட்டு தான் அந்த காயினை நவுத்துனாங்க. இல்லை,
இன்ன வரைக்கும் அவர் கொள்கையில உறுதியாக தான் இருக்காரு. தனித்து நிற்பேன், தனித்து போட்டி அப்படின்னு தான் இருக்காப்ல.
ஆனா சீமான் மாதிரி ஒரு பச்சோந்தி தலைவர் வந்து அவங்க கட்சியில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தெரிய வரும்போது இன்ன வரைக்கும் யாரும் நிரந்தரமா அந்த
மத்தியில பாத்தீங்கன்னா பாஜக ஆட்சி இழுபறி ஆட்சி அமையுமா, எப்படி அமையும் நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ அவருடைய வந்து கிங் மேக்கர்னு சொல்ற வந்து நிதிஷ்குமார் ஆகட்டும், இல்லை சந்திரபாபு நாயுடு ஆகட்டும், அவங்க துணையோட தான் பாஜக ஆட்சி அமைக்க முடியும். ஸோ அது அந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கூட்டணியோட சேர்த்து 40ன்னு சொல்ற, நான் வந்து 22 இடத்துல ஜெயிச்சேன்னு சொல்லலையே, 40 தானே சொன்னா போல.
240 சீட்டு ஜெயிச்சாலுமே அவர் நம்பி இருக்க வேண்டியது நிதிஷ் ஆகட்டும், இல்லாட்டி வந்து சந்திரபாபு ஆகட்டும், அவங்க நம்பி தானே இருக்காரு. சப்போஸ் அவங்க மாறிட்டாங்கன்னா இவர் ஆட்சியை கவுந்துடல.
சரி, கூட்டணி ஆட்சி வந்தா என்னங்க பிரச்சனை?
அம்மையாரை பொறுத்த வாட்டங்கள் தான் பண்ணியிருக்காங்க. இல்ல அதே இப்ப அம்மையார் வந்து 2 வருஷம் ஆட்சி வாஜ்பாய் ஆட்சி நடக்கும் பொழுது அவங்க பின்வாங்க, வாஜ்பாய் பாஜக ஆட்சி நடந்தது, அப்ப பின்வாங்கினாங்க.
ஏங்க ஏங்க யார் ஆட்சி அப்போ? இருங்க இருங்க, தனித்து அப்போ இப்போ பிஜேபி ஆட்சி தானே?
அப்ப வந்து அம்மையார் வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து பின்வாங்கினதுனால ஆட்சி கலைஞ்சது, பாஜக ஆட்சி கலைஞ்சது. அதே மாதிரி சூழ்நிலை அமையுமா? வாய்ப்பு இருக்குல்ல.
நிச்சயமாக கிடையாது.
பாஜக 400 ஒரு தானே ஃபோக்கஸ் ஆச்சு.
இந்த பாருங்க, நீங்க இந்த திமுக ஆதரவெல்லாம் பேசாதீங்க.
இல்ல நடுநிலையா பேசணும். ஏன்னா ஆக்சுவலா வந்து நீங்க இல்ல நீங்க வந்து 400 சீட்டு வருவீங்க.
நடுநிலையா நீங்க சும்மா வந்து இன்னைக்கு நான் கேட்கறேன், இன்னைக்கு ஆட்சி பிடிச்சிட்டாங்களா? நான் கேட்கறேன், இன்னைக்கு ஆட்சி பிடிச்சிட்டாங்களா?
இல்ல பாஜக பிடிக்கலையே.
ஏங்க திமுக இன்னைக்கு போயும் போய் வந்து 99 சீட்டு பிடிச்ச வந்து நீங்க கம்பேர் பண்றது எந்த விதத்துல நியாயம்?
இல்ல தமிழகத்துல அப்படிதானே ஒரு பிம்பம் கெட்ட
இல்ல, நீங்க இந்தியா கூட்டணி மொத்த தொகுதி எத்தனைங்க? அவங்களால ஆட்சி அமைக்க முடியுமா?
திராவிடத்துக்கு எதிராக மாற்று கட்சி கிடையாது தமிழகத்துல. அந்த மாதிரி பிம்பத்தை தான் அவங்க கட்டிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து உதயநிதி ஒரு பேட்டில் சொன்னாப்புல மோடின்ற ஒருத்தர் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வரவே முடியாது, அது அடுத்து எங்க டாடி தான் அப்படின்னு இப்போ ரீசனான பேட்டில் சொன்னாப்புல.
அந்த டேடியா உள்ள கதறினுங்கிறாருங்க ரூம்ல. நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? நீங்க தொலைச்சிட்டு இருப்பாரு.
இல்ல அதே பயம் பாஜகவுக்கும் இருக்கும்ல, அதே பயம் அதே அண்ணாமலை அவர்களுக்காகட்டும் மோடிக்காகட்டும். ஸோ அவங்களுடைய ஆட்சியும் தொங்கு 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 ஆட்சி தானே ஆச்சு.
கிடையவே கிடையாதுங்க, கிடையவே கிடையாது, நிச்சயமா கிடையாதுங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா 240 சீட்டு மெஜாரிட்டியை வந்து.
ஒரு விஷயத்துல
வணக்கம் சார்.
வணக்கம்.
நடந்து முடிந்த தேர்தலை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
நடந்து முடிஞ்ச தேர்தல் எப்படின்னா வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன எதிர்பார்க்குறீங்க?
இல்லை சார், இத்தனை நாள் வந்து மோடி தான் வருவார் வருவார்ன்ற மாதிரி பிம்பத்தை கிரியேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு மாறாக வந்து காங்கிரஸ் வந்து 232 தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
என்னங்க, மூணாவது முறையாக ஹாட்ரிக் வெற்றி இப்போ கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் வந்து மோடி இல்லாமல் பின்ன யார் வந்துக்கிறாங்க ஆட்சியில்?
இல்லை தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா 40க்கு 40, ஆக்சுவலாக டிஎம்கே பொறுத்தவரைக்கும் 40க்கு 40, காங்கிரஸ் கூட 40 40 ஜெயிச்சிட்டாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க, 400, அதாவது 400 ப்ளஸ் ஜெயிப்போம் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு முழுக்க முழுக்க, அதாவது தேர்தலுடைய முந்தைய கருத்து கணிப்பும் சரி, தேர்தலுடைய பிந்தைய கருத்து கணிப்பும் சரி, அப்படி தான் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க, அப்படி தான் நடந்தது. ஆனால் அது நடந்த போது தேர்தலோட முடிவை பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே தலையெல்லாம் மாறி இருக்கு. தனி மெஜாரிட்டி 222 சீட்டு தான் வந்து தனி மெஜாரிட்டி அப்படின்னாங்க. ஸோ அது கூட வாங்க முடியாமல் சூழலுக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கு. ஸோ இதை பற்றி பாஜக சார் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்கள் புரிகிறதுக்காக வந்து நான் சொல்கிறேன். முதல்ல இவி மிஷினில் வந்து உங்களுக்கு சந்தேகம் இருக்குதா?
அதான் இவிஎம் மிஷின் வந்து மாற்று வாக்குச்சீட்டு போடணும் அப்படின்ற மாதிரி நம்ம காங்கிரஸ் சார் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஏங்க, அதாவது இங்கே உள்ள ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், மத்தியில் இருக்கிற கட்சிங்களாக இருக்கட்டும், தோல்வி பயத்தில் அவங்க சொன்ன ஒரு காரணம் இவி மிஷின். இவி மிஷினில் வந்து மோடி மாற்றிட்டாரு, தேர்தல் ஆணையம் அவருக்கு சாதகம்னு வந்து சொன்னீங்கல்ல, இன்னைக்கு அதே இவி மிஷினால் வந்து நீங்கள் வந்து ஜெயிச்சிருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு சந்தேகம் தீர்ந்துதா? மக்கள் தயவுசெய்து சிந்திக்கணும். ஏன்னா இவங்க ஜெயிச்சாங்கன்னா வந்து அது வந்து தர்மத்தின் வெற்றி. ஆனால் இதே வந்து பிஜேபியில் மோடி ஜெயிச்சிட்டாருன்னா உடனே வந்து தேர்தல் ஆணையம் அவர் பக்கம் இவி மிஷினில் ஏதோ ஒரு மறைமுகமாக பண்ணிட்டாருன்னு சொல்லி என்னென்னலாம் கதை வந்து அவுத்து விட்டாங்க. இப்போ நான் கேட்குறேன், இந்த இவி மிஷின் சரியில்லை, நீங்கள் வந்து நான் மறுபடியும் வந்து தேர்தல் நடத்துங்கன்னு சொல்லி உங்களால் கோரிக்கை வைக்க முடியுமா?
இல்லை, இதை கூட பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் ஒரு சாரார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ வாரணாசியிலே பார்த்தீங்கன்னா மோடி வந்து ஸ்டார்டிங்லேருந்து பின்னாடியில் இருந்தாப்புல, பின்னாடி வந்து தான் முன்னிலை அப்படின்னு சொல்லி நிரூபிச்சாங்க அப்படின்னாங்க. ஏன்னா 232 தொகுதியில், அதாவது பாஜகவோட கோட்டை அப்படின்னு சொல்ல ஊபியிலே பார்த்தீங்கன்னா அதுக்கான சீட்டு வந்து பலம் இழந்து பாஜக இருக்குது. ஸோ அதை அந்த கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க அவங்க.
ஜி 20 சுற்று, 16 சுற்று, 12 சுற்று, இந்த மாதிரி ஒவ்வொரு சுற்று இருக்கிறாங்க. எடுத்த உடனே வந்து மோடி ஏற்றணுமா? அதுக்கப்புறம் வந்து யார் ஜெயிச்சாங்க? மோடி ஜெயிச்சாரா இல்லையா? சரி, ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். முதல்ல தமிழகத்தில் வந்து இன்னைக்கு வெற்றி கொண்டாட்டத்தில் வந்து நாங்கள் வந்து ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு சொல்கிறாங்களே, மக்கள் புரியுறதுக்காக வந்து நான் வந்து இந்த இதை வந்து சொல்கிறேன். மக்கள் சொல்லிட்டோம் யார் தோத்துருக்குறாங்கன்னு சொல்லிட்டு. தமிழ்நாட்டில் வந்து திமுக வந்து 2019 24 இடத்துல வந்து சீட்டில் நின்று, நான் சொல்கிறது தனித்து 33.52% எடுத்தாங்க. இப்போ 2024 வந்து பார்க்க போனீங்கன்னா 22 சீட்டில் தனித்து நின்று 26.93%. இன்னும் அதிகாரப்பூர்வ டேட்டா வரல. ஆனால் வந்து இந்த பர்சன்டேஜில் கிட்டத்தட்ட வந்து 9% திமுக வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. இதுக்கு நீங்கள் என்ன நினைப்பீங்க
இல்லை, அப்படி இருந்தாலும் 40க்கு 40 வந்து நம்ம திமுக தான் வந்திருக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா.
ஜி? நான்
அதாவது திமுக பாஜக தான் வந்து ஆக்சுவலாக முழுக்க வரும் அப்படின்ற கருத்து கணிப்பு முற்றிலும் மாறால அமைஞ்சிருக்கு.
பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் வளராதுன்னு சொன்னீங்களா? கால் ஊன்ற முடியாதுன்னு சொன்னாங்களா? அதுக்கும் நான் ஒரு விளக்கத்தை தரேன். அதாவது 2019 5 சீட்டில் பிஜேபி நின்றாங்க. அதில் பிஜேபி எடுத்த ஓட்டு சதவீதம் 3.66. இன்னைக்கு பிஜேபி வந்து 23 இடத்துல நின்றுருக்கிறாங்க, 11.12. இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரல. ஆக மொத்தத்தில் 3 மடங்கு வந்து இன்னைக்கு தமிழகத்தில் வந்து பர்சன்டேஜ் பார்க்குறீங்க. இப்போ ஒரு நீங்கள் வந்து நான் உங்களை கேட்குறேன், இது இந்த கிராஃபை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? கிராஃபை இப்படி போகிறது பார்ப்பீங்களா, இல்லை இந்த அளவில் போகும்போது பார்ப்பீங்களா? இன்னைக்கு திமுக தான் வந்து வீழ்ச்சியில் வந்தது. வெற்றி தோல்விக்கு நான் அப்புறம் பதில் சொல்கிறேன். இன்னைக்கு அதிமுக எடுத்தீங்கன்னு நினச்சிங்களேன், 2019 வந்து 21 இடத்துல நின்றாங்க, 30.27%. இன்னைக்கு வந்து 35 இடத்துல நின்றாங்க, 20.47. இதில் வந்து வீழ்ச்சி கண்டது திராவிட மாடல் அரசு கட்சிங்க தவிர பாரதிய ஜனதா கிடையாது.
இல்லை, அதுவே பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுகவோட வளர்ச்சியை தடுத்தது அண்ணாமலை தான் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ அதிமுகவுக்கு இருந்த செல்வாக்கு இன்னும் குறையில, எங்களுக்கு ஓட் பேங்க் இருக்குது அப்படின்னு அதிமுக சார்பில் வந்து விஷயம் வைக்கிறாங்க, முன் வைக்கிறாங்க.
இது நான் மக்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். இது நிறைய பேர் சொல்கிறாங்க, மாநில தலைவர் அண்ணாமலை வந்து இந்த 3 ஆண்டு காலத்துல வந்து முதல் பிரச்சனை வந்து ஈண்டது யாருன்னு வந்து பார்ப்போம்னா அண்ணாமலை கிடையாது. அவர் ரொம்ப பொறுமையாக தான் இருந்தார். ஓனனா நீங்கள் மீடியாவில் தயவு செய்து நீங்கள் வந்து கடந்த காலத்தை எடுத்து பாருங்க. சட்டசபை தேர்தல் முடிஞ்ச உடனே அதிமுகவில் இருக்கிற CV Shanmugam அவர் நைட்டில் பேசிட்டார். இதை எப்படி ஏன்னா பகலில் வந்து ஒரு வார்த்தை, நைட்டு ஒரு வார்த்தை. அவர் மேடையில் ஏறி என்ன சொல்றாரு அந்த இடத்துல, எங்களுடைய தோல்விக்கு காரணம் பிஜேபின்னு வந்து முதல் குற்றச்சாட்டு வைக்கிறார். அந்த இடத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு தலைவராக இருக்கும் போது அந்த இடத்துல போயிட்டு அவர் வந்து அவருக்கு அவங்களுடைய கட்சியால் வந்து புரியும்படி பேசியிருந்தாருன்னா இன்னைக்கு இந்த அளவு வந்து அதிமுக வந்து வீழ்ச்சி அடைக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. அதே நேரத்தில் வந்து இன்னைக்கு சொல்றாங்க அண்ணாமலை வந்து ஒரு தலைவர், ஏன்னா ஒரு தேசிய கட்சியோட தலைவருங்க அவரு. நீங்க அடிக்கடியாக விமர்சனம் பண்ணும் போது கீழே இருக்கிற தலைவர்லாம் அண்ணாமலை பேச விடலை. தலைவனாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் நான் மட்டும்தான் பதில் சொல்றேன்னு சொல்லி ஒரு தலைவனா வந்து எல்லோரையும் வந்து என்ன யாரும் பேசாதீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல கட்டளையிட்டாரு. யாரும் பேசல. ஆனால் அதிமுக அப்படி நடந்ததா? அந்தந்த அவங்களுடைய சேர்ந்த ஒவ்வொருத்தரும் என்னென்னலாம் விமர்சனம் பண்ணாரு. ஆனால் அதை கட்டுப்படுத்தக்கூடிய தகுதி வந்து எடப்பாடி கிட்ட இருந்து போனதால தான் இந்த ஒரு இது பிரச்சனைக்கு ஒரு காரணம்.
பாஜக வந்து சிறுபான்மை இருக்கு, அதாவது இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிராக செயல்படுது அப்படின்றது வந்து தமிழகம் முழுவதும் பரவலாக ஒரு கருத்து இருக்கு. ஸோ அதை பத்தி உங்க கருத்து என்ன?
ஒரு குடிமகனா நான் இந்த கருத்தை பதிவு பண்றேன். இந்த தேர்தல் பிரச்சாரத்திலே வந்து பார்க்க போனா, அதாவது மோடி அவர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக கிறிஸ்துவர்களுக்கு எதிராக பேசுனதை வந்து இங்க வந்து தமிழக ஊடகங்களும் சரி எல்லாத்துலயும் வந்து திருத்தி வந்து அதை போட்டாங்க. அது பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. நான் அதை வந்து மறுக்க விரும்பல. அதே நேரத்துல வந்து அதை வந்து பேசியிருக்க கூடாதுன்னு தான் என்னுடைய வந்து ஒரு தனிப்பட்ட கருத்து. அதே நேரத்துல இனி வரும் காலத்துல வந்து தமிழகத்துல உள்ள பாஜக இருந்தாலும் சரி, தேசியத்துல இருந்தாலும் சரி, சிறுபான்மையினருக்கு வந்து முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்பட வேண்டும் தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
அப்ப கொடுக்கலன்றீங்களா?
நான் கொடுக்கலன்னு சொல்ல வர மாட்டேன்.
பாஜக கொடுக்கல, நீங்களே ஆக்சுவலா வந்து கொடுக்கலன்னு சொல்றீங்க, அப்ப வந்து கம்மியா இருக்குன்றீங்க.
இன்னும் அதிகப்படுத்த வேண்டும், இன்னும் அதிகப்படுத்த வேண்டும் தான் என்னுடைய கோரிக்கை. ஆமா, அதாவது சிறுபான்மைகள் வந்து அந்த இடத்துல வந்து வந்து
ஸோ அப்ப அந்த கம்மியா இருக்கு நீங்களே ஒத்துக்கிறீங்கன்னா அப்ப வந்து இதுவும் தோல்வி காரணம்ன்றீங்க. இப்ப பாஜக தோல்விக்கு இது ஒரு காரணம்
அதிகப்படுத்தினா இது வந்து வந்து இன்னும் வந்து பிஜேபிக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து இன்னும் பிரகாசமா இருக்கணும்னு தான் என்னுடைய வந்து தனிப்பட்ட கருத்து.
இல்ல? அப்படிதான். அதாவது நீங்க சொல்றப்பன்னு பார்த்தா அப்ப இப்போ வந்து பாஜக வந்து சிறுபான்மையினருக்கு வந்து இன்னும் வந்து கொஞ்சம் கூடுதலான ஒரு சிறப்பை கொடுக்கணும்னு நீங்க
நிச்சயமா நிச்சயமா வந்து முக்கியத்துவம்,
சிறப்பு கொடுக்காத, முக்கியத்துவம் கொடுக்காதான் தோல்வி வந்திருக்குன்றீங்க.
அதிக முக்கியத்துவம். ஏன்னா இங்க உதாரணத்துக்கு பார்ப்போம்னா யூபியில வந்து பார்ப்போம்னா 48 இடத்துல வந்து இன்னைக்கு வந்து பறி போயிருக்குது. இதுல எனக்கு வந்து தகவல் படி பார்க்க போனா கிட்டத்தட்ட வந்து 70-80% வந்து சிறுபான்மை ஓட்டு வந்து அங்க விழல, தமிழகத்திலயும் விழல. ஏன்னா எதனால ஒண்ணுன்னா வந்து ஒரு பேச்சை வந்து திரித்து இதுக்கு வந்து எதிராக வந்து அந்த திசை உண்டான அந்த தாக்கம் தான் வந்து இன்னைக்கு அந்த அளவு வந்து பிஜேபிக்கு வந்து அந்த சரிவுக்கு காரணம்னு சொல்லி என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
இதே பாரதிய ஜனதா வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும் தான் என்னுடைய கோரிக்கையா வைக்கிறேன்.
வந்து பாஜக நீங்க சொல்றத பொறுத்து பார்த்தா பாஜக இன்னும் வந்து ஒரு கணிசமான வாக்குகளை பெறணும் அப்படின்னா இஸ்லாமியர்களுக்கு வந்து ஃபேவர் பண்ணணுன்றீங்க.
நிச்சயமா ஃபேவர் பண்ணணும்னு நான் சொல்லல. ஏன்னா என்னுடைய பாரத பிரதமர் வந்து யாருக்கும் எந்த ஃபேவரும் பண்ணல. அதாவது இன்னைக்கு வந்து பாப்போம்னா தமிழகத்துல வந்து ஜாதியை வச்சு மதத்தை வச்சுதான் வந்து என்னன்னா வந்து எல்லாருக்கும் சீட்டை கொடுக்குறாங்க, பதவி கொடுக்குறாங்க. அப்படி பார்க்க போனா வந்து இன்னைக்கு வந்து உதாரணத்துக்கு வந்து ஒரு 40ல 3 சீட்டு அவனுக்கு 4 சீட்டுன்னு சொல்லும் போது இஸ்லாமியர்களுக்கும் வந்து ஒரு 3-4 சீட் கொடுங்கன்னா என்னுடைய கோரிக்கையை வைக்கிறேன்.
அப்ப பாஜக இஸ்லாமிய சீட்டு தரலன்றீங்களா?
இந்த தடவை 40ல வந்து ஒரு சீட்டு வந்து தரலையே, ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. சிறுபான்மையில ஒரு சீட்டு தான் கொடுத்துருக்காங்க. இஸ்லாமியர்களுக்கும் கொடுத்துருக்கலாம் தான் என்னுடைய கோரிக்கை.
ஸோ கொடுத்திருந்தா வெற்றி பெற்றிருக்கலாம்.
நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கும். அதாவது இந்த முறை வந்து திமுகவுக்கு அதிக எதிர்ப்பு அலை வந்து இருந்தது. அதிமுகவுக்கு வந்து சிறுபான்மையினர் ஓட்டுகள்லாம் வந்து அவங்க கிட்ட போனதால திமுக வந்து அதிமுக கிட்ட பேரம் பேசியிருக்கிறாங்க. நீங்க வந்து சிறுபான்மை ஓட்டு வந்து நீங்க வந்து அந்த மாதிரி எடுத்துக்கிறேன்னு நீங்க இது பண்ணீங்கன்னா நம்ம 2 பேர்ல வந்து பிஜேபி வந்து தமிழகத்துல உள்ள வந்துடும். அதனால வந்து என்ன பண்ணாங்கன்னா இது ஜமாத்துகளை கூப்பிட்டு ஒரு மீட்டிங்கே நடந்தது.
இப்போ நீங்க சொல்றத பார்த்தா திமுகவும் அதிமுக மறைமுக கூட்டணியா இருந்தான்னு சொல்றீங்க. இப்ப
உண்மையா சொல்றேன், ஒரு நாளைக்கு எலெக்ஷனுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அனைத்து ஜமாத் ஆளுங்களையும் வந்து திமுக அதிமுக வந்து சேர்ந்தவங்க வந்து அந்த இடத்துல வந்து பேரம் பேசப்பட்டது. அப்போ வந்து நீங்க வந்து அவங்களுக்கு அதிமுக ஆதரவா போனீங்கன்னா பிஜேபி உள்ள நுழைஞ்சிரும்னு சொல்லி அந்த இடத்துல திமுக வந்து ரொம்ப அழகா மூல செலவை செஞ்சு என்ன பண்ணிட்டாங்க, அதிமுக திசை மாறிட்டாங்க. இன்னைக்கு அதிமுகவுடைய வீழ்ச்சிக்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சி இல்ல, யானை தான் தலையிலேயே மண்ணை வாரிட்டா போல திமுக பேச்சை கேட்டு அதிமுக நடுத்தருக்கு வந்துச்சு.
இல்ல அப்படின்னாலுமே
இதுக்கு பிஜேபி மேல குறை சொல்றது எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது. ஏன்னா வந்து நான் வந்து இதை பற்றி வந்து தலைமைக்கு வந்து தகவல் தெரிவிச்சிருக்கேன்.
இல்ல அதிமுக வந்து கூட்டணி வைக்காம எங்களுக்கு ஓட் பேங்க் நிரூபிச்சிருக்கோம் அப்படின்னு அவங்க ஜெயக்குமார் சார்பில் அவங்க அதிமுக சார்பில் சொல்றாங்க. ஸோ எங்களோட ஓட் பேங்க் இருக்கு, நாங்கள் வந்து யார் கட்சி கூட்டணி கிடையாது, நாங்கள் தேமுதிக 4 சீட்டு மிச்ச சீட்டு நாங்கள் தான் நின்னோம். ஸோ எங்களுக்கான ஓட் பேங்க் இருக்கு அப்படின்னு அவங்க யார் சார்பாக சொல்றாங்க.
10% ஓட் பேங்க் உங்களுக்கு போயிடுச்சுங்க, மறந்துடாதீங்க. 10%.
இல்ல 10% ஓட்டு வந்து
நீங்க உங்க தட்டை பார்க்கல, நீங்க அடுத்தவன் தட்டை தான் பார்த்துனே இருந்தீங்க. நீங்க ஜெயிக்கணும்னு வந்து வேலை செய்யல. ஆனா பிஜேபி எல்லாம் உங்களை வந்து ஒரு போட்டியாவே நினைக்கல, அவங்க மக்கள் மத்தியில கொண்டு போனாங்க.
இல்ல
இன்னைக்கு வந்து வாக்கு சதவீதத்துல வந்து பார்க்க போனா உச்சத்துல இருக்குது. அதை பேசுங்க.
10% நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா முதல்ல இருந்த தேர்தல்லாம் பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணி 4-5 கட்சியா இருந்தது.
சரி
இப்போ அதிமுக மட்டும் அதிமுக தேமுதிக, அதுவும் தேமுதிக 4 சீட்டு, ஸோ 4-5 தான் கொடுத்தாங்க.
சரி,
ஸோ அப்போ இப்போ எங்களோட ஓட் பேங்க் இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சைடில் வந்து
ஓட் பேங்க் வந்து அதாவது ஒன்னே ஒன்று சொல்றேன் கேட்டுங்க. திமுக காரன் திமுக தான் ஓட்டு போடுவான், அதிமுக காரன் அதிமுக தான் ஓட்டு போடுவான். இன்னைக்கு பிஜேபியில் இருக்கிறவங்கள வந்து நீங்க உங்களுக்கு தெரியும் ஓட் பேங்க் 3.33 நீங்க சொல்லின்னு வந்தீங்க. இன்னைக்கு மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு இவங்க ஓட் பேங்க்லாம் இனிமேலாம் இருந்து எடுபடாது.
இன்னைக்கு தமிழ்நாட்டிலே வந்து ஓட் பேங்க் வந்து இன்னைக்கு நான் சொல்றது வந்து திமுக வந்தாலும் சரி அதிமுக வந்தாலும் சரி, இனி ஓட் பேங்க் இந்த ஜாதி அரசியல் மத அரசியல்லாம் பண்ண முடியாது. மக்கள் ரொம்ப தெளிவாயிட்டாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து போன தடவை இந்த தடவை வந்து போனால் 4 மடங்கு ஓட்டை வந்து கணிசமாக வாங்கியிருக்கிறாங்க.
இல்லை, அப்படி இருந்தாலும் மத்தியில் பார்த்தீங்கன்னா
அப்போ இது எங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி தான். மறுபடியும் சொல்றேன், இந்த இடத்துல நினைவூட்ட விரும்புகிறேன். அண்ணாமலை வந்து பதவியேற்ற சொல்ல வந்த முதல் வார்த்தை என்னன்னா, ஒரு எத்தவுடனே நம்ம வந்து வந்து ஆட்சியில் வர முடியாது, 2026 எதிர்கட்சியாக வருவோம், 2031 நம்ம மாநிலத்தை ஆளுவோம். ஆனால் அதற்கு முன்னாடி நாங்கள் வந்து களத்தில் வந்து கடுமையான வந்து வந்து உழைக்கணும்னு வந்து அவர் வந்து உத்தரவிட்டிருந்தார். அதை நோக்கி தான் இனி வந்து ஒவ்வொரு பாரதிய ஜனதா தொண்டனும் வந்து அதை நோக்கி தான் போயின்னு இருக்கிறாங்க. அண்ணாமலை வந்து சொன்ன உணர் விஷயம் என்னன்னா, மேலிடத்துல சொன்னதும் முதல்ல தனித்து இன்னைக்கு சீமான் வந்து சொன்னாரு, ஒண்டி கொண்டி நிப்பியா, ஒத்தையா நிக்க நிப்பியா, அதிமுக கேட்கறதுக்கு தைரியம் இல்லை, திமுக கேட்கறதுக்கு தைரியம் இல்லை. ஏன்னா அவருடைய கைக்கூலியால அவர் தெரியும். ஆனா அவர் பிஜேபிக்கு வந்து சவால் விட்டதுக்கு இல்லை, அதாவது சீமானை வந்து அதை தான் சொல்ல வரேன்.
இல்லை, சீமான் பார்த்தீங்கன்னா சீமானோட ஓட் பேங்க் அதிகமாக இருக்குல்ல.
ஊருக்கு முன்னாடியே என்னுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அந்த இடத்துல வந்து சேலஞ்ச் பண்ணாரு. நம்ம எங்க இருக்கிறோம், எந்த இடத்துல இருக்கிறோம், எதை நோக்கி போறோம்னு சொல்லி இது வந்து மேலிடத்துக்கு வந்து அவர் விளக்கம் கொடுத்ததால, அதையும் மீறி மேலிடத்தை சொன்ன அந்த கட்டளையிட்டு தான் வந்து இன்னைக்கு கூட்டணி அமைச்சார். தவிர இன்னைக்கு மாநில தலைவர் அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டில் கொண்டு போன வியூகம் வெற்றி அடைஞ்சிருக்குது.
இல்லை, அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் கட்சியோட முதல்ல இருந்த ஓட் பேங்க் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறது 2% கூடி இருக்கு. 8க்கு மேலே அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்ற மாதிரி அவங்க கொண்டு வந்துட்டு மாதிரி அவங்க கட்சி சார்பாக சொல்கிறாங்க. ஆக்சுவலி இதை பற்றி இப்போ நாம் தமிழோட வளர்ச்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க.
அதாவது இப்போ நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதை தான் சொன்னேன், வளர்ச்சின்னு சொல்லும் போது வந்து நான் பிஜேபியுடைய கிராஃப் எடுத்து சொன்னேன், வீழ்ச்சின்னு சொல்லும் போது அதிமுக தான் திமுக தான் சொன்னேன். இப்போ நீங்கள் சீமான் கேட்குறீங்க. இன்னைக்கு சீமான் வந்து 12 வருஷமா வந்து என்ன பண்ணுறாரு, அவர் தனித்து நிற்கிறேன்னு சொன்னார். இப்போ 2026 தம்பிக்காக வெயிட்டிங் சொன்னார்ல, எதனால சொன்னார்?
இல்லை, அப்போ என் கூட வந்து சேருன்னு தான் சொல்கிறாரே தவிர நான் கூட சேருன்னு சொல்லலையே.
ஏன்னா அவரால் சாதிக்க முடியலன்னு தெரிஞ்சு போச்சு. அதாவது ஒரு விஷயத்த சொல்றேன் கேட்டுங்க, சீமானுக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா சீமான் வந்து இது வரைக்கும் வந்து அதிமுகவும் திமுகவும் பி டீமா இருந்து பணத்தை வாங்கிட்டு தான் அந்த காயினை நவுத்துனாங்க. இனி சீமானுக்கும் வந்து அந்த இடத்துல வேலை இல்லை. இப்போ அடுத்தது விஜய் உள்ள வரதால வந்து விஜயோட கூட்டணி அமைச்சுக்க. சீமானை பொறுத்த வரைக்கும் பதவிக்கு வரணும்னுலாம் இல்லை, அவருடைய தொண்டர்களை நான் மதிக்கிறேன். ஒவ்வொருத்தரும் வந்து வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. ஆனால் சீமான் மாதிரி ஒரு பச்சோந்தி தலைவர் வந்து அவங்க கட்சியில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தெரிய வரும்போது இன்னும் வரைக்கும் யாரும் நிரந்தரமாக அந்த இடத்துல இல்லை.
இன்ன வரைக்கும் அவர் கொள்கையில உறுதியாக தான் இருக்காரு. தனித்து நிற்பேன், தனித்து போட்டி அப்படின்னு தான் இருக்காப்புல.
அந்த விஷயத்தை நான் வரவேற்கிறேன் ஜி.
ஸோ அந்த விஷயத்துல
நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க, அதையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமமான வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அதையும் நான் வரவேற்கிறேன். ஏன்னா அதை சொல்ல வரல. ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவர் கட்சியும் அவர் கட்சி தொண்டர்களையும் ஏமாற்றிக்கிட்டு வர்றதை தான் என்னுடைய குற்றச்சாட்டு. சீமானை போல வந்து எப்போ சீமானுக்கு பதவி தேவையில்லை, அவருக்கு அதிகாரமும் பணமும் இருந்தால் மட்டும் போதும். அவர் அவருடைய பிழைப்பை நல்லாவே நடத்திக்கிட்டு போகிறார்.
இப்போ மத்தியில் பார்த்தீங்கன்னா பாஜக ஆட்சி இழுபறி ஆட்சி அமையுமா, எப்படி அமையும் நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ அவருடைய வந்து கிங் மேக்கர்னு சொல்ற வந்து நிதிஷ்குமார் ஆகட்டும், இல்லை சந்திரபாபு நாயுடு ஆகட்டும், அவங்க துணையோட தான் பாஜக ஆட்சி அமைக்க முடியும். ஸோ அது அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இப்போ சப்போஸ் இவங்க வந்து இப்போ காங்கிரஸ் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் நிதிஷ்குமார் வந்து நாங்கள் எங்கள் பக்கம் வருவார் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு நேற்று ப்ரெஸ் மீட்டில் வந்து ராகுல் காந்தி சொல்லியிருக்காப்புல. ஸோ இது இழுபறி ஆட்சி அமையுமா இப்படி என்ன கருத்து உங்களுக்கு?
ஒரு விஷயத்தை உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இன்னைக்கு திமுக எத்தனை தொகுதியில் ஜெயிச்சது?
40 தொகுதி ஜெயிச்சிருக்கு.
தனித்தா கூட்டணியா?
கூட்டணி கூட்டணி அப்படி தனித்து போய் 22 தொகுதி ஜெயிச்சிருக்கீங்களே.
கூட்டணியோட சேர்த்து 40ன்னு சொல்ற. நான் வந்து 22 இடத்துல ஜெயிச்சேன்னு சொல்லலையே, 40 தானே சொன்னா போல. அப்போ மத்தியில வந்து இன்னைக்கு வந்து பிஜேபி ஆட்சி பண்ணா கூட்டணியோட சேர்ந்து, நான் கேட்குறேன் 2014 வந்து முழு மெஜாரிட்டியோட வந்துருக்கிறாங்க, 2019 வந்து தனி பெரும்பான்மையில வந்துக்கிறாங்க. இப்போ இந்த இதில் வரதால வந்து ஏதோ முதுகெலும்பு உடைச்சிட்டோம், இன்னைக்கு வந்து இந்தியாவே காத்துட்டோம்னு சொல்லி சொல்றீங்கல்ல. அப்போ நான் என்ன கேட்குறேன், இதே காங்கிரஸ் இதற்கு முன்னாடி காங்கிரஸ் எத்தனை சீட்டு பிடிச்சாங்க? 50 சீட்டு பிடிச்சாங்க.
59. ஆமாம் ஆமாம்.
2 லோக்சபால வந்து அவங்க 40 சீட்டு 50 சீட்டு தான் பிடிச்சாங்க. இந்த தடவை 99 சீட்டு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே 240 தொகுதியில ஜெயிச்சிருக்கிறாங்க தனித்து. நான் சொல்றது எந்த கட்சி ஜெயிச்சிருக்குது?
இல்லை இல்லை, தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, பிந்தைய கருத்து கணிப்பு.
இல்லைங்க, எந்த கட்சி ஜெயிச்சிருக்குது? இப்போ நான் இல்லைங்க, ஒன்னே ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க.
400 ஜெயிப்போம்னு உங்க சைடு தானே சொன்னாங்க, 400 ஜெயிப்போம் அப்படின்னு.
இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து 400க்கு வந்து இலக்கு வச்சோம், அதுக்கு உண்டான வந்து உழைச்சோம். மோடி அவர்கள் இந்த தடவை வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்துனா, மோடி வந்து தென்னிந்தியாவை ஃபோக்கஸ் பண்ணுன்ட்டார். ஏன்னா வட இந்தியா ஃபுல்லாக வலிமையாக இருக்குதுன்னு சொல்கிறதால இன்னைக்கு வந்து இன்னைக்கு தென்னிந்தியாவில் வந்து கர்நாடகாவில் சாதிச்சிட்டாரு, ஆந்திராவில் சாதிச்சிட்டாரு, கேரளாலேயும் வந்து வெற்றி கொடியை நட்டு இது பண்ணிட்டாங்க. ஆனால் தமிழக மக்கள் வந்து புரிஞ்சிக்கல. ஏன்னா அவர் வந்து இன்னும் தமிழக மக்கள் வந்து புரிஞ்சுப்பாங்க கூடிய கூடிய விரைவில், அது மிக தூரம்லாம் இல்லை. ஏன்னா அதுக்கு வந்து அடுத்த 5 ஆண்டு காலம் வந்து அவங்களுக்கு பதில் சொல்ல தான் போகுது. ஆனால் என்ன பண்ணாங்கன்னா அந்த இடத்துல வந்து அவர் வந்து சந்தித்த யூபியும் மகாராஷ்டிராவில் நடந்த ஒரே ஒரு சின்ன அந்த இடத்துல ஒரு கவனக்குறைவு தான் நான் சொல்லுவேன். அதுதான் வந்து வந்து இன்னைக்கு வந்து என்னன்னா வந்து ஒரு 30 சீட்டு தான் வந்து அந்த இடத்துல வந்து பின்வாங்கப்பட்டிருக்குது. ஆனால் இருந்தாலும் வந்து இன்னைக்கு 3வது முறையாக மக்கள் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. மறுபடியும் அந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன், 240 தொகுதி பிஜேபி மோடி மேலே உள்ள நம்பிக்கையில் மக்கள் ஓட்டளித்திருக்கிறாங்க.
ஆனால் இந்த 240 சீட்டு ஜெயிச்சாலுமே அவர் நம்பி இருக்க வேண்டிய 22, 32, 36 ஜெயிச்சு சீட் ஜெயிச்சா நிதின் ஆகட்டும், இல்லை நிதிஷ் ஆகட்டும், இல்லாட்டி வந்து சந்திரபாபு ஆகட்டும், அவங்க நம்பி தானே இருக்காரு. சப்போஸ் அவங்க மாறிட்டாங்கன்னா இவர் ஆட்சியை கவுந்துடல.
நான் உங்களை கேட்குறேன், காங்கிரஸ் எத்தனை முறை கூட்டணியோட ஆட்சி அமைச்சிருக்குது உங்களால் சொல்ல முடியுமா?
இப்போ தற்போதைய சூழலை பொறுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 400 சீட்டு ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி பேசுனீங்க.
ஜி தயவு செய்து கீழே விழுந்தோம் வந்து மீசையில் மண்ணு ஓட்டாத கதை மாதிரி சொல்றீங்க. 7 முறை காங்கிரஸ் கூட்டணியோட ஆட்சி அமைச்சிருக்குங்க. தமிழக வரலாறுலேயே இது வரைக்கும் திமுக தனித்து நின்றதே இல்லைங்க. காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் வந்து விட்டு தனித்து நிற்கும் போது அவங்க தோல்வி கவுனாங்க.
இல்லை வாஜ்பாய் ஆட்சியும் இப்போ கூட்டணி ஆட்சி வச்சிருக்காங்க. ஜெயலலிதா அம்மையார் பொறுத்த ஓட்டமி தான் பண்ணியிருக்காங்க.
சரி, கூட்டணி ஆட்சி வந்தா என்னங்க பிரச்சனை?
இல்லை அதே இப்போ அம்மையார் வந்து 2 வருஷம் ஆட்சி வாஜ்பாய் ஆட்சி நடக்கும் பொழுது அவங்க பின்வாங்க வாஜ்பாய் பாஜக ஆட்சி நடந்தது.
ஏங்க ஏங்க யார் ஆட்சி அப்போ? இருங்க இருங்க, தனித்து அப்போ பாரதி இப்போ பிஜேபி ஆட்சி தானே?
அப்போ பின்வாங்கினாங்க. அப்போ வந்து அம்மையார் வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து பின்வாங்கினதுனால ஆட்சி கலைஞ்சது, பாஜக ஆட்சி கலைஞ்சது. அதே மாதிரி சூழ்நிலை அமையுமா? வாய்ப்பு இருக்குல்ல, வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமாக கிடையாது, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மக்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்குது. இன்னைக்கு 240 தொகுதி கூட்டணியோட சேர்த்து இன்னைக்கு வந்து ஆட்சி புரியறதுக்கு 3வது முறை ஹாட்ரிக் வெற்றி பெற்றிருக்கிறாரு. வரமாட்டாங்க வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாருமே தூக்கத்தை இழந்து தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரே விஷயத்தை வந்து சொல்றேன் கேட்டுங்க, ஒரு மாணவன் வந்து 30 ஃபெயில் மார்க் 30 மார்க் வாங்கினான், அவன் 90 மார்க் வாங்குறது என்ன தப்பு இருக்குது? 400 நோக்கி நாங்கள் போகிறோம்னு சொல்லி எங்கள் கான்ஃபிடென்ட்ல என்ன இருக்குது? என்ன தவறு இருக்குது? கூட சேர்ந்து மீடியா நீங்களாம் ஆடினீங்கல்ல, 360 பிடிப்பீங்க, 380 பிடிப்பீங்க, 420 பிடிப்பீங்கன்னு எல்லாம் நீங்க சொன்னீங்களே. இப்போ உங்களுடைய கருத்து கணிப்பு என்னாச்சு? ஏன் நீ ஒருத்தரை மட்டும் நோக்கி போறீங்க?
இல்ல, கருத்து கணிப்பு எல்லாம் பாத்தீங்கன்னா முந்தைய கருத்து கணிப்பாகட்டும் இல்ல முந்தைய கருத்து கணிப்பாகட்டும் பிந்தைய ரெண்டுமே பாஜக 400 வரும்னு ஃபோக்கஸ் ஆச்சு.
ஏன் பேசுனா நியாயமா பேசுங்க. நீங்க நீங்க இத பாருங்க, நீங்க இந்த திமுக ஆதரவெல்லாம் பேசாதீங்க.
இல்ல நடுநிலையா பேசணும். ஆக்சுவலா வந்து நீங்க இல்ல நீங்க வந்து 400 சீட்டு வருவீங்க.
நடுநிலையா நீங்க சும்மா வந்து இன்னைக்கு நான் கேட்கறேன், இன்னைக்கு ஆட்சி பிடிச்சிட்டாங்களா? நான் கேட்கறேன், இன்னைக்கு ஆட்சி பிடிச்சிட்டாங்களா?
இல்ல நம்ம ஆட்சி பாஜக பிடிக்கலையே, பாஜக
ஏங்க திமுக இன்னைக்கு தமிழகத்துல நான் ஒண்ணு கேட்கறேங்க, வந்து இதுக்கு முன்னாடி 38 எம்பி இருந்தாங்க. 38 எம்பியில வந்து எத்தனை எம்பிங்க வந்து தொகுதி பக்கம் போயிருக்கிறாங்க? இன்னைக்கு எத்தனை மழை வெள்ளத்தால மக்கள் பாதிக்கப்பட்டாங்க? எந்த எம்பிங்க போனாங்க உள்ள?
இல்ல பாஜக இல்ல ஆக்சுவலா வந்து மாநிலத்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக எதுவுமே செய்யல அப்படின்றத வந்து திமுகவுடைய
இன்னைக்கு சார் சார் நடுநிலையா வந்து பேசுங்க சார். சார் எனக்கு ஒரே என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா, உண்மையாலுமே இந்த தடவை காங்கிரஸ் வந்திருக்கணுமோன்னு வந்து என்னுடைய ஃபீலிங். ஏன் ஒன்னா, இன்னைக்கு காங்கிரஸ் வந்து இவங்கெல்லாம் இந்தியா கூட்டணி வந்திருந்தா ஏதோ பெட்ரோல் விலை வந்து 75 ரூபா ஆக்கிடுவேன், கேஸ் விலை 500 ரூபா ஆக்கிடுவேன், அதே மாதிரி வந்து நீட்டை ஒழிச்சிருவேன், இன்னைக்கு வந்து குடும்ப பெண்களுக்கு வந்து 8000 கொடுத்துருவேன். இதெல்லாம் வந்து ஏற்கனவே திவாலான ஒரு நாட்டை வந்து பொருளாதாரத்தை வந்து மூணாவது அஞ்சாவது இடத்துக்கு கொண்டு வந்து இன்னைக்கு மூணாவது இடத்துக்கு லட்சியத்தோட போகிற ஒரு பயணத்தை பண்ணிருக்கிற ஒரு பிரதமரை போயும் போய் வந்து 99 சீட்டு பிடிச்ச வந்து நீங்கள் கம்பேர் பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்?
இல்ல தமிழகத்துல அப்படிதானே ஒரு பிம்பம் கெட்ட
இல்லை, இன்னைக்கு இந்தியா கூட்டணி மொத்த தொகுதி எத்தனைங்க? அவங்களால ஆட்சி அமைக்க முடியுமா?
232 232 33 சம்திங் வந்திருக்காங்க.
அப்ப எவ்வளவு தேவை? எப்படிங்க நீங்க சொல்லுவீங்க?
அவங்களுக்கு 40 சீட்டு வந்தா போதும்.
இப்ப நீங்க எப்படி நீங்க அந்த சந்தேகத்தை ஏற்பலாம்? எங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து இப்ப வந்து பதவி பிரமாணத்துக்கே வந்து அங்க தேதி குறிச்சுன்னுக்குறாங்க. இவங்க வந்து மக்களை திசை திருப்பத்துக்காகங்க, மக்களை திசை திருப்பத்தாங்க.
இல்ல இப்போ ஆக்சுவலா நீங்க சொன்ன மாதிரி
தமிழகத்துல ஒரு விஷயத்த வந்து தமிழக மக்கள் நல்லா உணரணும். 40 சீட்டை நீங்க போட்டீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு நீங்க அனுபவிப்பீங்க. எல்லாம் அதாவது போன தடவை கொடுத்த வாக்குறுதி ஒண்ணு கூட நிறைவேற்றாம வாய் சாடல்லையே இன்னைக்கு மறுபடியும் 40 திமுக வந்து பிடிச்சிருக்கிறாங்கன்னா அது கேட்டா வந்து மக்கள் போட்ட பிச்சைன்னு நான் சொல்ல மாட்டேன், அவங்களுக்கு லாட்டரியில விழுந்த அதிர்ஷ்டம் தான் இது. வந்து இதோடைய பலன் வந்து மக்கள் தான் அனுபவிக்க போறாங்க. ஏன்னா இந்த ஏன்னா இந்த 40 பேரும் வந்து இன்னொரு விஷயம் கேட்டோம்னா அவங்களுக்கு 5 வருஷத்துக்கு சம்பளம் இதை காரணம் காட்டி வந்து அவங்க சம்பாதிக்க தான் போறாங்க.
இல்ல திராவிடத்துக்கு மாற்று கட்சி இல்ல தமிழகத்துல தான்.
மறுபடியும் சொல்றேன் கேட்டுங்க, அடுத்தது வந்து உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது, அடுத்தது 2026லயும் வருது, நீங்க பார்க்க தான் போறீங்க. ஏன்னா இன்னைக்கு
இல்ல திராவிடத்துக்கு எதிராக மாற்று கட்சி கிடையாது தமிழகத்துல. அந்த மாதிரி பிம்பத்தை தான் அவங்க கட்டிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து இப்போ உதயநிதி கூட பேட்டில் சொன்னாப்புல, அது மோடின்ற ஒருத்தர் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வரவே முடியாது, அது அடுத்து எங்க டாடி தான் அப்படின்னு இப்போ ரீசனான பேட்டில் சொன்னாப்புல.
அந்த டேடியை உள்ள கதறினுக்கிறாருங்க ரூம்ல. நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? நீங்க நான் கேட்கறேன், 40 தொகுதி மு க ஸ்டாலின் வந்து சந்தோஷமா கொண்டாடுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? 9ல இருந்து 10% ஓட்டு சரிஞ்சிருக்குது. இன்னைக்கு எடப்பாடி நிம்மதியா தூங்குவாருன்னு நினைக்கிறீங்களா? 11% ஓட்டு சரிஞ்சிருக்குது. மூணாவதா வந்து எங்களுடைய பிஜேபி உள்ள காலை ஊண்டுட்டாங்க. நான் கேட்கிறேன், ஸ்டாலின் வந்து இவ்வளவு லட்சம் ஓட்டு போயுது, இதுக்கு முன்னாடி ஒரு ஒருத்தர் வந்து வாங்கின ஓட்டு சதவீதமும் இன்னைக்கு பிஜேபி வாங்கின ஓட்டு சதவீதம் கம்பேர் பண்ணி ஸ்டாலின் கண்டிப்பா சொல்றேன், ரூமுக்குள்ள கதற கதற அழுதுன்னு இருப்பாரு. வெளியில போனா அவர் புன்னகையா இருப்பான், ஆனா உள்ளுக்குள்ள அவர் வந்து பார்க்க போனா வேதனைப்பட்டு தான் இருப்பாரு. அடுத்தது 26 நம்ம ஆட்சி போயிடுமோன்னு சொல்லிட்டு உண்மையுமே இப்பொழுதே அவர் தூக்கத்தை தொலைச்சிட்டு இருப்பாரு.
இல்ல அதே பயம் பாஜகவுக்கும் இருக்கும்ல, அதே பயம் அதே அண்ணாமலை அவர்களுக்காகட்டும் மோடிக்காகட்டும். ஸோ அவங்களுடைய ஆட்சியும் தொங்கு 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 ஆட்சி தானே அது.
கிடையவே கிடையாதுங்க, கிடையவே கிடையாது, நிச்சயமா கிடையாதுங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா 240 சீட்டு மெஜாரிட்டியை வந்து நிர்ணயிக்கலையே அவங்க ஆக்சுவலா.
ஒரு விஷயத்துல ஒரு விஷயத்தை சொல்கிறேன், கேட்டு பாருங்க. 2019 மோடி சொன்ன ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். நான் ஆட்சிக்கு வந்தாலும் வரலனாலும் நான் தமிழகத்துக்கு மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவை செஞ்சு தான் இருப்பேன். இப்போ கூட வந்து சொல்கிறது ஒரு விஷயத்த சொல்கிறேன், வெற்றி தோல்விக்காக பாரதிய ஜனதா கட்சி வந்து பாடுபடவில்லை. இந்த தேசத்துக்கும் இந்த மக்களுக்காக தான். இந்த நாடு வந்து சுயசார்பா நாடாக மாறணும், பொருளாதாரத்தில் வல்லரசு ஆகணும். இதற்காக வந்து யார் வேலை செஞ்சாலும் அவங்களோட பிஜேபி வந்து ஒருங்கிணைந்து வேலை செய்யறதா மோடி சொல்லினுக்கிறார். தவிர இது வரைக்கும் ஒரு வெற்றி வாய்ப்புலையும் வந்து மோடி நாங்கன்னு சொல்லிக்கிறாரா? நாங்கள் தான் சொல்லிக்கிறோம், நாமும் சொல்லிக்கிறோம், நம்ம சேர்ந்து தான் சொல்லிக்கிறோம். அது எதிர்கட்சியாக இருக்கட்டும் ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எல்லாரையும் சேர்த்து தான் சொல்கிறாங்க. ஒரு ராக்கெட் வந்து விண்ணில் ஏப்புனா கூட வந்து இது நம்மளுடைய ஒட்டுமொத்த வெற்றி தான் சொல்லி எதிர்கட்சிகளையும் சேர்த்துட்டு தாங்க போயின்னு இருக்கிறாரு. தயவு செய்து இந்தியா கூட்டணியில் யாராவது ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க. இதோ நீ இது வரைக்கும் வராத மம்தா பானர்ஜி வராங்க, இன்னைக்கு வராங்க. இன்னைக்கு இதோ போன இதில் வந்து மீட்டிங்கில் கலந்துக்காத இது ஸ்டாலின் வந்து இன்னைக்கு போய் கலந்துக்கிறாரு. இவங்கெல்லாம் போய் என்னத்தை பண்ணிடுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்ல இப்போ நீங்க சொன்ன மாதிரி மம்தா பானர்ஜி செய்றாங்க. மம்தா பானர்ஜி வந்து ஐஎன்டிஏ கூட்டணியே முதல்ல இல்லை. ஸோ இப்போ அவங்களும் அவங்க ஆதரவு கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க கட்சி வலுவாமா ஆகாது? கண்டிப்பாக ஆகும்ல.
ஐயா, அவங்க வந்து கூட எந்த பிரயோஜனம் இல்லை. ஒரு எதிர்கட்சியாக வந்து அந்த இடத்துல இருக்க போகிறாங்க. இப்போ கூட சொல்கிறேன், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மாநிலத்தில் உள்ள பிஜேபி அரசாங்கமும் சரி மோடியும் சரி, எதிர்கட்சிக்கு வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அத்தனை மரியாதை கொடுத்து அவங்களுடைய ஆதரவில் தான் பண்ணுறாங்க. ஆனால் சின்ன சின்ன விஷயத்துக்கு அரசியலாக்குறது வந்து இவங்க தான். இன்னைக்கு இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணின்னு இந்த கருத்து கணிப்புலேயே நிறைய பேர் வந்து உடஞ்சி போயிட்டாங்க.
இப்போ ஆக்சுவலாக பாஜகவால் தனித்து செயல்பட முடியாது. இப்போ முதல் 10 வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்க தனித்து செயல்பட்டாங்க. அதாவது எந்த யாரையும் கேட்க தேவையில்லை, அவங்களோட ஓன் டிசிஷனாக இருந்துச்சு. ஆனால் இப்போதைய பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்க எதையுமே வந்து முழுமையாக செயல்படுத்த முடியாது. அவங்க நடைமுறைப்படுத்தணும்னு நினைக்கிற திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்த முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும்னா யார்ட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் மோடிக்கும் கிடையாது, மோடி அரசாங்கத்துக்கும் கிடையாது.
அது தனித்து பெருமை எடுக்கணும்ல, தனிப்பெருமை இருந்தால் அந்த அசிங்கம் இல்லாமல் இருக்கலாம்.
ஒன்னே ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க, பதவி போயிடும் ஆட்சி போயிடும்னு சொல்கிறவங்க தான் அந்த பயம் இருக்கும். நாட்டை வந்து முன்னோக்கி கொண்டு போகணும் எதுங்க பயம்? தனித்து தான் முடிவெடுப்போம். ஆனால் அதனால் என் மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. கூட்டணி அமைந்தாலும் கூட எங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஒரு இரும்பு மனிதர், நிச்சயமாக துணிவான முடிவு தான் எடுப்பார்.
ஓகே, நன்றி.
ஜெய்ஹிந்த்.